சக்ஸஸ் ஸ்டோரிஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ஜென்ரலாக நம்ம வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் தான் கம்பேர் பண்ணுவோம், லைக் நெதர்லாண்ட்ஸ் அண்ட் ஸ்வீடன். அங்கெல்லாம் வந்து public participation with pharmaceutical industry and hospitals, இது மூணுமே ஒரு ட்ரையோ அப்படின்ற மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் ஹிட் ஆகுது அப்படின்னா அது இமீடியட்டாக வந்து ட்ரக் ரெகுலேட்டரி அத்தாரிட்டிஸ்க்கு போகுது. அந்த ட்ரக் ரெகுலேட்டரி அத்தாரிட்டிஸ்லேருந்து அது ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ்க்கு போயிட்டு திரும்ப அது ஹாஸ்பிட்டலுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரைகோனல் அப்ரோச் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரிக்கு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பேஸாக அமையிறது. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் ஒன் இயர், அதாவது போஸ்ட் கோவிட்லேருந்து நம்மளோட pharmacovigilance programme of India அது வந்து ரொம்ப strengthened of I mean I would say like they've strengthened the activities. அதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ வந்து ஆக்டிவாக நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த ஃபார்மகோ விஜிலன்ஸ் ப்ரோக்ராம் ஆஃப் இந்தியா கூட கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா National Coordinating Centre for Pharmacovigilance for Chennai region. So இது மூலயமா நம்மளுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னோன்னா what is our success story அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அயன் ரியாக்ஷன் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்ஸ்க்கு வந்த பொழுது நம்ம அதை வந்து ஃபார்மகோ விஜிலன்ஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணோம். நம்ம தான் கண்ட்ரிலேயே ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் அதை வந்து பிவிபிஐக்கு ரிப்போர்ட் பண்ணது. அதனால என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன்ஃபர்மேஷன் இண்டஸ்ட்ரிக்கு போயிட்டு, அதாவது ஃபார்மசூட்டிக்கல் ட்ரக் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரிக்கு போயிட்டு அந்த ட்ரக்கை வந்து நேஷ்னல் ரீகால் அப்படின்னு பண்ணாங்க. அதாவது அந்த ட்ரக்கை திரும்ப பெற்றுட்டாங்க. அப்போது அது எந்த பேஷண்ட்டுக்கும் போகாமல் நம்மளால் தடுக்க முடியுது. ஸோ நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பேஷண்ட்டை மட்டும் சேவ் பண்ணாமல் என்டையர் கண்ட்ரியே வந்து நம்மளால் சேவ் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இந்த கோஆர்டினேட்டிங் சென்டர் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. So we are privileged to do that to the society.